நம்ம நாட்டில் இருக்க கரடிகளை ஸ்லாத் பேர் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்லாத்துக்கும் கரடிக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லைனாலும் ஏன் ஸ்லாத் அப்படின்ற பேரை கரடிக்கு வச்சாங்க? ஆயிரத்தி எழுநூறுகள்ல ஜார்ஜ் ஷா அப்படின்ற யூரோப்பியன் ஜுவாலஜிஸ்ட் இதை பார்த்துட்டு இது ஸ்லாத் மாதிரியே மரத்துல தொங்குது, நகங்கள் பெருசா இருக்கு, முடியும் அடர்த்தியா இருக்கு, ஸோ இது ஸ்லாத்தோட ஒரு வகையா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு ஸ்லாத் பேர் அப்படின்ற பேரை இதுக்கு வைக்கிறாரு. ஆனா ஸ்லாத்துக்கு இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது ஒரு தனித்துவமான கரடி இனம். இந்தியாவில் இருபது மாநிலங்களிலும் நேபாள், ஸ்ரீலங்கா, பூட்டான் ஆகிய நாடுகளிலும் இது காணப்படுது. Sri Lankan sloth bear Indian sloth பியரை விட சைஸ்ல சின்னதா இருக்கும். கரடிகளுக்கு தாவரங்கள் பத்தின நாலேஜ் ரொம்பவே அதிகம். காட்டுல எந்த சீசன்ல எந்த பழம் எங்க கிடைக்கும்ன்ற டீட்டெயில்ஸ் பக்காவா தெரியும். நாவல் பழம் அதோட ஃபேவரட். நாவல் பழ சீசன்ல காட்டுல அந்த மரத்து பக்கம் போகாம இருக்கிறது ரொம்பவே நல்லது. இதோட டயட்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கரையான் அண்ட் எறும்பு தான் இருக்கும். மீதி உணவு பழங்கள், விதைகள், செடி, தேன், ரேரா மாமிசமும் சாப்பிடும். இவை பயங்கரமான தேன் பிரியர். பெரும்பாலும் கரையான் அண்ட் எறும்புகளையே சாப்பிட்றதுனால இதோட உடல் அமைப்பு அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கும். மற்ற கார்னிவோரஸ்க்கு இருக்கிற மாதிரியான சிங்கப்பல் இதுங்களுக்கு கிடையாது. நீளமான மூக்கு இருக்கிறதுனால கரையான் மற்றும் எறும்பு புத்துக்குள்ள மூக்கை விட்டு அப்படியே வேக்கம் கிளீனர் மாதிரி உறிஞ்சு கரையான் அண்ட் எறும்புகளை கபலீகரம் பண்ணிடும். உறிஞ்சும் போது பூச்சி அல்லது தூசிகள் அதோட மூக்குக்குள்ளாம போயிடாம இருக்கிறதுக்காக அதோட மூக்கு துவாரங்களை வேணுங்கிறப்ப ஓப்பன் அண்ட் க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரியான கண்ட்ரோல் கரடிகளுக்கு இருக்கு. ஒரு நாளின் பெரும் பகுதியை இரை தேடுறதுக்காகவே செலவழிக்கும். மதிய நேரத்துல நல்லா தூங்கும். கரடி இரை தேடும் போது அதை சுத்திலும் பறவைகள் கூட்டம் இருக்கும். ஏன்னா அது கவுத்து போடுற கல்லுக்குள்ள இருந்தும் கிளறி போடுற மண்ணுல இருந்தும் பூச்சிகளை சாப்பிட்றதுக்காக.
ஒரு பூ
கரடிகளுடைய ஹோம் ரேஞ்ச் ரொம்பவே சின்னது. பெரும்பாலும் தனித்தே வாழ்வும் இயல்புடையது. ஒரு கரடியோட ஹோம் ரேஞ்ச் இன்னொரு கரடியோட ஹோம் ரேஞ்சுக்கூட ஓவர்லாப் ஆகும்போது சண்டைகள் வரும். இனப்பெருக்கத்துக்காக மட்டும்தான் ஜோடி சேரும். குட்டிகளை வளர்க்கறது பெண் கரடியோட பொறுப்பு. Breeding season April, May, June, December ரெண்டு ஜனவரியில தான் குட்டிகள் பிறக்கும். கர்ப்பகாலம் இருநூத்தி பத்து நாட்கள்.
கர்ப்ப
பெரும்பாலும் ட்வின்ஸ் பிறக்கும், இல்லைன்னா ஒரு குட்டி. மூணு குட்டிகள் பிறக்கிறதெல்லாம் ரொம்பவே ரேர்.
ஆனால்
குட்டி கண்மூடி தான் பிறக்கும்.
குட்டிகள்
நாலு வாரம் கழிச்சு தான் கண் திறக்கும். ஒரு மாசத்துல நடக்க ஆரம்பிக்கும். ரெண்டு வருஷத்துல தனியா இடத்தேற ஆரம்பிக்கும். மூணாவது வருஷத்துல இணை சேர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் அம்மாவோட கண்ட்ரோல்ல பாதுகாப்பா வளரும். குட்டி போட்ட கிட்டத்தட்ட ஒரு மாசம் வரைக்கும் பெண் கரடி குட்டிகளை விட்டு நகரவே நகராது. இருந்து குட்டிகளை பாதுகாக்கும்.
அந்த குகை
குட்டிகளுக்கு சேஃப்டி அப்படின்னு நினைக்கிற ஒரு ஸ்டேஜில் தான் அது குகையை விட்டு வெளியே வரும். இதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிரும். மூணு வருஷத்துக்கு குழந்தைகளை அம்மா பயங்கரமா கேர் பண்ணும்.
ரெண்டு தாய்
தாய்க்கும் குட்டிக்குமான பாண்டிங் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும். அதை பாதுகாக்கிறது தான் தன்னோட தலையாய கடமையா அது நினைக்கும்.
அந்த குட்டிகள்
அப்படி குட்டிகளை பெரும்பாலும் மதிய நேரம் தான் வெளியே கூட்டிட்டு வரும்.
தாய் கரடி
ஏன்னா அந்த நேரத்துல தான் அடல்ட் கரடியும் மற்ற ஆபத்தான மிருகங்களும் தூங்குற சமயம். குட்டிகள் அம்மாவோட முதுகுல ஏறிக்கிட்டு தான் சுத்தும்.
கரடி குட்டி
குட்டிகளை தனியா கீழே விடாது. ஆபத்து ஏதும் வந்தா குட்டிகளை மரத்து மேலே ஏற்றி விட்டுரும்.
தாய் கரடி
இல்லைன்னா குகைக்குள்ள விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சண்டை போடும்.
எதிரி எதிரி
அந்த அளவுக்கு குட்டிகளை பயங்கரமா பாதுகாக்கும். இயல்பாவே கரடி தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கும் உயிரினம். ஆனா அதுவே குட்டிகளோட இருக்கும் கரடி ரொம்பவே ஆக்ரோஷமா இருக்கும். கரடிகள் மோதலை தவிர்க்க தான் பார்க்கும்.
பெரும்பாலும்
ஒரு ஆபத்து இருக்குன்னா அந்த இடத்த விட்டு விலகி போகவே அது விரும்பும். சர்ப்ரைஸா அதுக்கு முன்னாடி எதிரியோ இல்லை வேற யாரோ தென்பட்டா அது ரொம்ப டிஃபென்ஸ் மோடுக்கு போயிட்டு ரொம்பவே அக்ரஸிவ் ஆயிடும்.
அதுவே
கரடிக்கு பார்வைத்திறன் ரொம்ப கம்மி. ஆனா பயங்கர மோப்ப சக்தி உள்ள ஒரு மிருகம். அதனால இரை தேடும் போது பெரும்பாலும் குனிஞ்சுக்கிட்டு மோப்பம் முடிச்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். அதனாலேயே அதுக்கு ஏத்தாப்புல வர மிருகங்களையோ மனுஷங்களையோ பார்த்து அடிக்கடி சர்ப்ரைஸ் ஆகுது. அதனால டிஃபென்ஸ்க்காக தாக்க ஆரம்பிக்குது. அட்டாக் பண்றதுக்கான காரணங்கள்ல இதுவும் ஒண்ணு.
கரடி மனுஷன்
அதனால தான் காட்டுக்கு மேய்ச்சலுக்கு போறவங்க இல்ல விறகு சேகரிக்க போறவங்க எல்லாம் பாட்டு பாடிக்கிட்டே போவாங்க. இல்லைன்னா கைத்தடியை வச்சு தட்டிக்கிட்டே போவாங்க. அதுவும் இல்லைன்னா அவங்க மணியை கட்டிக்கிட்டு சத்தம் எழுப்பிட்டே போவாங்க.
உச்சியில மணி
இப்பெல்லாம் மொபைல்ல பாட்டு போட்டுட்டு போறாங்க. கூட்டமா போகும்போது பேசிட்டும் சிரிச்சிட்டும் போறாங்க. ஸோ இப்படி போறதுனால அங்க ஆட்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது முன்னாடியே கரடிக்கு தெரிஞ்சிடுது. அந்த இடத்த விட்டு கரடி தள்ளி போயிடுது. இந்த ஒரு சின்ன மனிதன் கரடிக்கிடையான மோதல் பெரும்பாலும் தவிர்க்கப்படுது.
ஸ்ட்ராட்டஜினாலேயே ஸ்டார்ட்
கரடியோட பிரதான புலி, சிறுத்தை அண்டு சென்னாய் கூட்டம் தான்.
எதிரிகள்னு பார்த்தா
இவை பெரும்பாலும் கரடி குட்டிகளையே வேட்டையாடும். அதே சமயம் புலி அண்டு சிறுத்தை கரடி இரை தேடிட்டு இருக்கும்போது கரடி பார்க்காத சமயமா பார்த்து கரடியை வேட்டையாடி கொன்னுடும். அதே சமயம் கரடி எரிச்சா புலியால கூட தாக்கு பிடிக்க முடியாது.
நேருக்கு நேரு சந்தி
கரடி அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா சண்டை போடும். ஸோ பெரும்பாலும் புலி கூட பின்வாங்க தான் முயற்சிக்கும்.
பெரும் சுச்சுவேஷன்
ஏன்னா கரடியோட அந்த மாதிரி கரடிக்கு ஓடி ஒளியிற பழக்கம் இல்லை, எதிர்த்து சண்டை போடுறது தான் பழக்கம்.
ஸ்ட்ராட்டஜி ஃபைட்டிங்
அதே போல யானைகளும் கரடி தங்களோட எல்லைக்குள்ள வந்தா அதை எதிர்த்து சண்டை போட்டு விரட்டிடுங்க.
காண்டாமிருகம்
ஒரு ஆவரேஜான கரடி நூத்தி பத்து கிலோ எடையும் இருக்கும்.
ஆலடி ஹைட்டும்
அதுவே சண்டைன்னு வந்துட்டா கரடி முன்னங்கால் ரெண்டையும் தூக்கிட்டு மனுஷன் மாதிரி எந்திரிச்சு நின்று ஆறு அடி உயரம் ஹைட்டுக்கு நின்று சண்டை போடும். அதோட தாக்குதல் பெரும்பாலையையும் கண்ணையும் நோக்கி தான் இருக்கும்.
எதிரியோட தலை.
கண்ணை குருடாக்கிட்டு எதிரியோட மண்டையை பொளக்கிறது தான் அதோட ஸ்ட்ராட்டஜி. இப்படி செய்யறதுனால எதிரி எதிரியை இன்ஸ்டன்டா காலி பண்ண முடியும். அதனால தான் புலி கூட கரடி கிட்ட நேருக்கு நேர் சண்டை போட பயப்படுறது. சாப்பிட்றதுனால அதனுடைய நகங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நீளமாகவும் இருக்கும். பெரும்பாலும் மண்ணை நோண்டிக்கிட்டே இருக்கிறதுனால அந்த நகங்கள்ல சேரும் சகதியும் அழுக்கும் இருக்கும். அதனால அதுல பாக்டீரியல் இன்ஃபெக்டும். அதனால கரடியால தாக்கப்படுறவங்க அந்த தாக்குதலிருந்து தப்பிச்சாலும் கரடி நகங்களால் ஏற்பட்ட காயங்கள் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால ரொம்ப சிவியரா இருக்கும். அதனால இறந்து போறவங்களும் உண்டு, காயங்கள் குணமாக ரொம்ப நாட்கள் ஆனவங்களும் உண்டு. கரடியோட டெய்லி ரொட்டீன் ரொம்பவே சுவாரஸ்யமானது. அதோட எல்லைக்குள்ள இரை தேடி போய்கிட்டே இருக்கும். ஏத்தாப்புல யார் இருக்கா, என்ன நடக்குதுன்னு எதை பத்தியுமே கவலைப்படாது. அது பாட்டு பாட்டு மோப்பம் முடிச்சுட்டு தரையை பார்த்து போய்கிட்டே இருக்கும். மதியம் ஆனா தூக்கம் போட்டுரும். தண்ணியை பார்த்தா ரொம்பவே குஷி ஆயிடும். நீச்சல் அடிக்க கரடிக்கு ரொம்பவே பிடிக்கும். எப்பவுமே இரை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தண்ணி கிடைச்சா குடிக்கிற பழக்கம் கரடிக்கு உண்டு. ஏன்னா கரையான் அண்ட் எறும்பு போன்ற அசிடிக் உணவுகள் அதை பேலன்ஸ் பண்ண தண்ணீர் தேவைப்படுது.
கரடிகள் பழங்கள், காய்கறிகளை சாப்பிடும்போது அதில் உள்ள விதைகளை காடு ஃபுல்லாக பரப்பி காடுகளை புதுப்பிக்க உதவுது. ஆனால் இப்போ deforestation, mining works, agriculture activities அப்படி டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு காடுகளுடைய அளவுகள் குறையுது. அதனால அது தன்னோட இருப்பிடத்தை விட்டு இரைக்காக வெளியே வர வேண்டிய சூழல் உருவாகுது. இதனாலேயே கரடிக்கும் மனுஷனுக்குமான மோதல் உருவாகுது. இந்தியாவில் புலிகள் தாக்கி இறந்தவங்களோட எண்ணிக்கையை விட கரடிகளால் தாக்கப்படுவங்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. தோலுக்காகவும் மருத்துவ குணங்கள் இருக்குன்னு நம்பப்படும் அதோட கணையத்துக்காகவும் இவை வேட்டையாடப்படுகின்றன. கரடியுடைய பாதத்துக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்ற மூட நம்பிக்கையால கரடி பாத சூப், பியர் ஃபுட் சூப், அதுக்காக கரடியை வேட்டையாடுறாங்க. இந்தியாவில் கரடிகளை வச்சு டான்ஸ் ஆடுற வழக்கம் வேத காலத்துல இருந்தே இருக்கு. அதுக்கு பேர் போனவங்க காலந்தார் ட்ரைப்ஸ். முகலாயர் காலத்துல அந்த கரடி டான்ஸ் ரொம்பவே பிரபலம் அடைஞ்சிருச்சு. அது மேல்தட்டு மக்களுக்காக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் மாறிடுச்சு. கரடி டான்ஸ் ஆடுறத பார்த்தா நல்லது நடக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு மூட நம்பிக்கையும் இருந்துச்சு. அதுக்காகவே கரடிகளை வேட்டையாடி கடத்திட்டு வர கொடுமையும் நடந்துட்டு இருந்துச்சு. பெரிய கரடிகளை பிடிச்சி பழக்கப்படுத்த முடியாது. அதனால குட்டி கரடிகளை இந்த கூட்டம் டார்கெட் பண்ணுச்சு. அப்படி கடத்தும் போது தாய் கரடியை கொன்னுடுறாங்க. அப்படி பிடிக்கப்பட்ட அந்த கரடி குட்டிகளோட நகங்களும் பற்களும் பிடுங்கப்படுது. மூக்கு ஓட்டைகள் வழியா கயிறுகளை விட்டு கரடிகளை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. கரடிகளை பயம் மற்றும் வலியின் மூலமா கண்ட்ரோல் பண்ணி டான்ஸ் ஆட வச்சிருக்காங்க. இந்த கரடிகளை வளர்க்குறவங்க பெரிய வசதி படைச்சவங்க கிடையாது. அதனால அவங்களால கரடிக்கு போதுமான நியூட்ரிஷன் ஃபுட்டு கொடுக்க முடியறது இல்லை. அதனால இந்த கரடிகள் எல்லாம் பெரும்பாலும் உணவு பற்றாக்குறையால பாதிக்கப்பட்டிருக்கு. ப்ராப்பர் மெடிக்கல் கேர் இல்லாமல் ஆண்மை நீக்கம் செய்யறதுனாலும் சரியான நியூட்ரிஷன் ஃபுட்டு கிடைக்காதனாலும் நிறைய கரடிகள் நோய்வாய்ப்பட்டு இறந்துருக்கு. வாய் மூக்கு வழியாக கயிறுகள் போகிறதுனால ஓரல் கேன்சரும் கம் இன்ஃபெக்ஷனும் இந்த கரடிகளுக்கு நிறைய வந்திருக்கு. ஹியூமன் இன்ட்ராக்ஷன் அதிகம் இருக்கிறதுனால இந்த கரடிகள் டியூபர்குலோசிஸ்னாலையும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்திய அரசாங்கமும் நிறைய தன்னார்வ அமைப்பும் சேர்ந்து இந்த வழக்கத்தை தடை பண்ணியிருக்காங்க. பல முயற்சிகள் எடுத்தாங்க. கடுமையான சட்டங்கள் கொண்டு வந்து இதை தடை செஞ்சிருக்காங்க. அதன் மூலம் நிறைய கரடிகளை ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. அப்படி மீட்கப்பட்ட முதல் டான்சிங் பியரோடைய பேரு ராணி. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இதை மீட்டு ஆக்ரால இருக்க ரெஸ்கியூ சென்டர்ல வச்சு பராமரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட கரடிகளை மீட்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ராஜு அப்படிங்கிற கடைசி டான்சிங் பியரையும் மீட்டாங்க. இந்த கரடியை அதோட மாஸ்டர் வந்து ஒப்படைச்சாரு. இந்த கரடிகளை ஒப்படைக்கிறவங்களுக்கு காம்பன்சேஷன் அமௌண்ட்டாக ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க. வேற ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, இல்லை வேற ஒரு வாழ்வாதாரத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற நோக்கத்துக்காக. இந்த கரடி குட்டிகளெல்லாம் அந்த மக்கள் வேட்டைக்காரங்கள்ட்ட இருந்து ரொம்பவே கம்மியான விலைக்கு தான் வாங்கியிருக்காங்க. ஒரு கரடி குட்டியோட விலை எட்நூறு ரூபாய், ஒரு பெரிய கரடியோட விலை ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்கியிருக்காங்க.
அப்படி வாங்கின கரடிகளை தான் அவங்க டான்ஸ் ஆட பயன்படுத்தியிருக்காங்க. இவங்கள்ட்ட இருந்து ரெஸ்கியூ பண்ண கரடிகளை காட்டுக்குள்ள விட முடியல. ஏன்னா அதுங்க அதோட இயல்பு தன்மையை இழந்துடுச்சு. காட்டுல அதுங்களால சர்வே பண்ண முடியல. மேலும் அந்த கரடிகள் ரொம்ப மூர்க்கத்தனமா இருந்திருக்கு. அதுங்களுக்கு மரம் ஏற தெரியல, தான் உணவுகளை சாப்பிட முடியல.
அடி வேட்டை
ஏன்னா பற்களும் நகங்களும் பிடுங்கப்பட்டிருக்கு. ஸோ அதுங்களால தனியாக சர்வே பண்ண முடியல. அதனால ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்லேயே வச்சு அதை பராமரிச்சுட்டு இருக்காங்க. இதுக்காக பெங்களூர், ஆக்ரா, புருலியா, புரு ஹைதராபாத் போன்ற இடங்கள்ல ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் கட்டி பராமரிக்கிறாங்க.
போபால்
அங்கே வந்த கரடிகளை மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பண்ணி பார்க்கும்போது அந்த கரடிகளோட உடல்ல ரொம்பவே மோசமாக இருந்திருக்கு. நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்திருக்கு, டியூபர்குலோசிஸ் போன்ற நோய்கள் இருந்திருக்கு, சத்து குறைபாடுகள் இருந்திருக்கு, இன்னும் சில கரடிகள் குருடாவும் இருந்திருக்கு, ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மனிதர்களை பார்த்தாலே அந்த கரடிகள் ரொம்பவும் பயப்பட செஞ்சிருக்கு. ஆனால் அந்த காலண்டர் ட்ரைப்ஸ் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் மேலே வைக்கப்படும் பொய் குற்றச்சாட்டுகள், நாங்கள் அந்த கரடிகளை எங்கள் குழந்தையாத்தான் பார்க்குறோம், எங்களோட குழந்தைக்கும் அந்த கரடிக்கும் ஒரு சமயத்தில் உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா நாங்கள் முதல்ல அந்த கரடிக்கு தான் ட்ரீட்மெண்ட் பார்ப்போம்.
இதெல்லாம்
ஏன்னா அந்த கரடி தான் எங்கள் வாழ்வாதாரம், அது நல்லா இருந்தால் மட்டும்தான் எங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், எங்கள் குழந்தைக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்க காசு கிடைக்கும், அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி அதை கொடுமைப்படுத்துவோம்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த கரடிகளை இவங்கள்ட்ட இருந்து மீட்கிறது மூலமாக மட்டும் இந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துடாது. இதுக்கு காரணமாக இருக்கிற அந்த மக்களுக்கு இதை பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். அவங்க பிழைப்புக்கு வேற ஒரு வழி பண்ணி வாழ்வாதாரத்தை நாம் முன்னேற்றணும். அப்போத்தான் அவங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனத்தை செலுத்த மாட்டாங்க. அது ஒன்று தான் இதுக்கு ஒரே solution. Free health care and education கொடுக்கறது மூலயமா அவங்களுக்கு அவேர்னஸ் அண்ட் அவங்க வாழ்வாதாரம் உயரும். அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, டீ நோட்டிஃபைட் ட்ரைபில் ஏற்கனவே இருக்கிற முப்பத்தி ரெண்டு ட்ரைப்ஸோட எங்களையும் இணைச்சிட்டிங்கன்னா எங்களுக்கு ரிசர்வேஷன் மூலயமா இன்னும் நிறைய உதவிகள் கிடைக்கும், எங்கள் குழந்தைங்க படிப்பாங்க, நல்ல வேலைகள் கிடைக்கும், நாங்களும் மெயின் ஸ்ட்ரீம் சொசைட்டியோட மிங்கிள் ஆவோம். அது மட்டும் இல்லாமல் காட்டை பற்றின நிறைய நாலேஜும் விலங்குகளை பற்றின அவேர்னஸும் இருக்கிறதுனால ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் லோ ரேங்கிங் வேலைகள் இருந்தாலும் பரவாயில்ல, அதை எங்களுக்கு கொடுத்தா அது எங்கள் வாழ்வாதாரத்தை மாற்ற வழிவகுக்கும் அப் அப்படிங்கிறது அந்த தரப்பு மக்களுடைய கோரிக்கை. Indian wild life protection act nineteen seventy two படி இந்த விலங்கு ஷெட்யூல் ஒன்ல பாதுகாக்கப்பட்ட உயிரினமாக இப்போ இருக்குது. அதே ஐயூசிஎன் ரெட் லிஸ்ட்டில் வல்னரபிள் ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. இப்போதைய எண்ணிக்கை சுமார் இருபதாயிரத்துக்கும் குறைவான கரடிகளே இருக்குது. சில இடங்கள்ல இந்த கரடிகளோட பாப்புலேஷன் கம்ப்ளீட்டாக அழிஞ்சு போயிடுச்சு. இந்தியாவில் இருக்கிற கரடிகள் மற்ற கரடிகள் மாதிரி ஹைபர்னேஷனுக்கு போகிறதில்ல. காரணம், இந்தியாவில் அங்கே இருக்கிறது மாதிரி கடுமையான பனிப்பொழிவு இல்லை. அப்போ இந்த அடர்த்தியான ரோமங்கள் இந்த கரடிகளுக்கு எதுக்கு அப்படின்னா, பூச்சி போன்ற தாக்குதல்ல இருந்து இந்த கரடியை பாதுகாப்புறதுக்காக. கரடிகள் தேன் எடுக்கும்போது தேன் கொட்டுனா இந்த அந்த தேனீக்களுடைய கடி கரடிகளை பாதிக்காது, ரோமங்கள் அதன் தாக்கத்தை குறைச்சிடும். அதே சமயம் முடி இல்லாத முகப்பகுதிகளில் கொட்டினா கரடிக்கு பாதிப்பு இருக்கும், வலி தாங்காமல் ஓடியும் போகும். கரடி வேகமாக ஓடும், பயங்கரமாக மரமேறும், பயங்கரமாக ஸ்விம் பண்ணும். சுருக்கமாக சொன்னால் அது ஒரு ஆல்ரவுண்டர். கரடிகள் பற்றின ஃபேக்ட்ஸில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்ச ஃபேக்ட்டு அல்லது ரொம்ப ஷாக்கிங்கான இருந்த ஃபேக்ட்டு அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன டாபிக் பற்றி பேசணுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.